Hey guys, கண்டிப்பாக எல்லோரும் தமிழை பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஆச்சரியமாக. ஆக்சுவலாக அந்த தமிழை நான் எதுக்காக வச்சேன் அப்படின்னா, இதில் இருக்கிற ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது அந்த தமிழனோட நோக்கம். ஸோ அதனால தான் வச்சுருக்கேன். ஸோ அது என்ன எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ அதை டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை பற்றி நான் சொல்லிடுறேன். நம்ம சேனலில் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து ஏகப்பட்டதை நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் அப்டேட் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால் மறக்காம நம்ம சேனலுக்கு புது வியூஸ் யாராச்சும் வந்து மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்த ஒரே ஒரு கொஷின், நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷனோட அப்புறம் ஆடு வளர்க்குறதுனால லாபம் பண்ண முடியுமா முடியாதா, ஆடு வளர்க்குற பிஸ்னஸ் நல்லதா கெட்டதா, இது எப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ இதை பற்றி நாலேஜ் இல்லாமல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய பேரோட நிறைய இந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணாத விஷயங்கள்ல இதுவும் ஒன்று, ஆடு வளர்ப்பு லாஸா ப்ராஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். இது வந்து இந்த மாதிரி பண்ணால் இவ்வளோ ரூ இவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் அச்சீவ் பண்ணி அவங்களோட ஃபீட்பேக்கையும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது கம்பல்சரி பண்ணணும் அவசியம் கிடையாது, பட் ஆனால் பண்ண முடியும், ஓகேங்களா அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறத நானும் இப்போ கம்பல்சரி நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா. அப்போ தான் வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பார்க் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக கம்பல்சரி பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு வளர்த்தால் ஆண்டுக்கு ஒரு கோடி வருவாய் ஈட்டலாம், சூப்பர் தொழில் வாய்ப்பு, ஓகேங்களா. இப்போதைய சூழலில் இருப்பதிலேயே அதிக வருமானம் ஈட்டும் தொழில் என்றால் அது ஆடு வளர்ப்பு தான். ஆடு வளர்ப்பு மூலம் ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்ட முடியும் என்கிறார்கள் அந்த தொழிலில் உள்ளவர்கள். வாத்தியார்கள் படிக்கும்போது சொல்வார்கள், நீங்கள் எல்லாம் ஆடு மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு என்று. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் இன்றும் நூறு சதவீதம் பொருந்தும். படித்து முடித்துவிட்டு வேலை இல்லை என்று வருத்தப்படுபவர்கள் ஆடு வளர்ப்பில் தாராளமாக ஈடுபடலாம். உங்களிடம் போதிய இடவசதி இல்லை என்றாலும் பரவாயில்லை, சிறிய இடத்தில் ஆடுகளை வளர்க்கும் வகையில் பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையை பின்பற்றலாம். படித்தவர்கள் படிக்காதவர்கள் என பலரும் ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு நல்ல லாபம் சம்பாதித்து வருகிறார்கள். எப்படி அமைப்பது? இதுதான் இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும், இது எப்படி அமைப்பது. சரி, பரண்மேல் ஆடு வளர்ப்பு என்பது என் பரண்மேல் ஆடு வளர்ப்பு என்றால் என்பதை இப்போது பார்ப்போம். வெள்ளாடுகளை தரையில் வளர்க்காமல் தரையிலிருந்து நான்கு அடி உயரத்தில் கிடைமட்டமாக மரச்சட்டங்களை இரண்டு அடிக்கு ஒன் ஒன்றரை அடி இன்ச் அளவில் ஒரு விரல் இடைவெளியில் வரிசையாக அடுக்கி அடுக்கி கட்டி அமைப்பதுதான் பரண் அமைப்பு. இதன் இடைவெளி அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ கூடாது. ஏனெனில் ஆடுகள் நடப்பதில் சிரமம் ஏற்படும், கால்களில் காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது.
இதன் இந்த பரண்மேல் அமைப்பு முறையில் நூறு ஆடுகளை வளர்க்க ஐம்பது அடி நீளம் நாற்பது அடி அகலமுடைய ஒரு கொட்டகை. அதாவது பார்த்தீங்கன்னா நூறு அடி நூறு ஆடுகளை வளர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி நீளம் நாற்பத்தஞ்சு அடி அகலமுடைய ஒரு கொட்டகையை நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டு போ போடுற மாதிரி இருக்கும். இந்த கொட்டகையில் ஆடு ஈனும் இளங்குட்டிகளை அடைக்கவும் அதனில் ஒரு பகுதி இருபத்தி ஐந்துக்கு பதினஞ்சு இன்ச்சு அளவில் அமைக்க வேண்டும். அதாவது ஆடு போடுற குட்டியை பிரிக்கிறதுக்கு அதுக்கு தனி ஒரு கம்பார்ட்மெண்ட்டை பிரிக்கணும். அதில் அதுவும் அதுக்குள்ளேயே தான், அது வந்து இருபத்தி ரெண்டுக்கு பதினஞ்சு இன்ச்சு அளவில் பிரிக்கணும். ஓகேங்களா? குட்டிகள் மூது மா மூன்று குட்டிகள் மூன்று மாதங்கள் வரை தாயிடம் பால் குடிப்பதால் அவை தாயின் பார்வைக்கு அப்பால் இருக்க கொட்டில் முழுவதும் அடைத்து இருக்க வேண்டும். ஓகேங்களா? அது வந்து தனியாக செப்பரேட்டாக பிரித்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நூறு வெள்ளாடுகளுக்கு, இப்போ நம்ம நூறு ஆடுகளுக்கு தான் நம்ம பார்த்துட்டு வரோம். நூறு ஆடுகளுக்கு வந்து நம்ம பார்க்குறோம். பரண்மேல் வெள்ளாடுகளுக்கு பரண்மேல் வெள்ளாடு வளர்ப்பு முறை வெற்றிகரமாக இருக்க பசுந்தீவனம் முக்கிய பங்களிப்பாக இருக்கும். தீவன பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய உங்களிடம் நான்கு ஏக்கர் நிலம் இருந்தால் போதும். அதாவது நூறு வெள்ளாடு வளர்க்கறதுக்கு நான்கு வெ நூறு வெள்ளாடுகளுக்கு வந்து நாலு ஏக்கர் இருந்தாவே போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நூறு வெள்ளாட்டுக்கு தேவையான பசுந்தீவனத்தை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வாரம் இரண்டு முறை தண்ணீர் பாய்ச்சக்கூடிய விவசாய நிலமாக இருப்பது அவசியமாகும். அதாவது அதாவது யூஸ் பண்ணுற லேண்டு வாரம் ரெண்டு வாட்டி வந்து தண்ணீர் பாய்ச்சக்கூடிய லேண்டாக வந்து இருக்கணும். தென்னந்தோப்பாக இருந்தால் ஊடு பயிராக பசுந்தீவனம் வளர்க்க அந்த அதன் இடைவெளிக்கு ஏற்ப ஆறு முதல் எட்டு ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் தென்னந்தோப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு ஏக்கர் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். ஏன்னா அதுக்கு இடைவெளியில் தான் நம்ம வந்துட்டு இது ஊடு பயிராக பண்ணுவோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு ஏக்கர் அப்படிங்கிறது லேண்ட் அதிகமாக நீடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஐநூறு ஆடுகளை வளர்க்க வேண்டும் என்றால் உங்களிடம் ஏழு ஏக்கர் நிலம் அவசியம் இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் சப்போஸ் ஐநூறு ஏக்கர் ஐநூறு ஆடுகள் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு ஒம்பது ஏக்கர் வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? ஐநூறு ஆடுகளை வளர்த்தால் ஆண்டுக்கு ஒரு கோடி வரை வருவாய் ஈட்ட முடியும். இப்போ நீங்கள் ஐநூறு ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஈட்டலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு கால்குலேஷன், சின்ன கால்குலேஷன் தான் உங்களுக்கு, அதை நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. அடுத்தது இப்போ எந்த எந்த பசுந்தீவனங்கள் ப்ரோ வளர்க்கலாம் நம்ம? இப்போ பசுந்தீவனத்தில் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில பசுந்தீவனங்கள் வந்துட்டு நிறைய சோளம், மக்காசோளம் இதெல்லாம் இதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் ஸ்டில் நம்ம வந்துட்டு ஒரு ப்ராப்பராக நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு நம்ம அதுக்குன்னு அதுக்குன்னு மெனக்கெட்டு நம்ம பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் பது ப பசுந்தீவனம் நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரோ இருக்கும். அது என்ன நம்மளுக்கு ஈல்டு இருக்கும், நம்ம என்ன பசுந்தீவனம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். கோ த்ரீ, கோ ஃபோர், வேலி மசால், குதிரை மசால் வகைகள், இது வந்துட்டு தீவன வகைகள். ஓகேங்களா? இப்போ தீவன சோள புல் புல் வகைகள், அகத்தி, சித்தக சித்தகத்தி, சவுண்டல் ரகங்களை வளர்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த கோ த்ரீ, கோ ஃபோர், வேலி மசால், குதிரை மசால் வகைகள்லாம் ஒரு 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 பார்ட் ஆஃப்ல போட்டுருங்க லேண்டில். அடுத்தது சோள புல் வகைகள், அகத்தி, சித்தகத்தி, சவுண்டல் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு இதில் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு தெரியல, ஒவ்வொரு கழனியில் ஒவ்வொன்று நீங்கள் போட்டிங்கன்னாவே போதும், வளர்க்கலாம். இதனால் ஐம்பது சென்ட் நிலத்தில் ஒவ்வொன்றையும் வளர்க்கலாம். அதான் அதான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கழனியில் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். பசுந்தீவனங்களை பண்ணை அமைப்பதற்கு முன் பயிரிட வேண்டும், பயிரிட்டு வர வேண்டும். அதாவது பண்ணை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கிடைச்சி அடுத்து ஸ்டார்ட் அப் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னா ஒரு பிஃபோர் ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் பயிரிட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆடை அப்படியே இம்போர்ட் பண்ணி அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஏனென்றால் முதல் அறுவடை அறுபது முதல் எழுபது நாட்கள் குறைந்தபட்சமும் எண்பது முதல் தொண்ணூறு நாட்கள் அதிகபட்சமாகவும் தேவைப்படும். அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் அறுவடை பண்ணுறது வந்து ஒரு அறுபது முதல் எழுபது நாள், அதாவது ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து அடுத்தது எண்பது முதல் தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் வரும். இதன் பிறகு ஆடுகளை வாங்கி கொண்டு வர வேண்டும். அதாவது விஷயம் என்னன்னா, இங்கே தான் நம்ம பெரிய மிஸ்டேக் பண்ணுறோம். அதாவது தீவனம் ரெடி பண்ணிட்டு கொட்டைகள்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம போயிட்டு ஆடுகளை வாங்கிட்டு வரணும். ஆனால் நம்ம ஆளுங்க இங்கே தான் மிஸ்டேக் பண்ணுறது என்னன்னா, இதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. அப்படியே போக வேண்டியது, அப்படியே போயிட்டு ஆடுகளை அப்படியே இம்போர்ட் பண்ணி இவ்வளோ ஆடுகள் இவ்வளோ ஆடுகள்னு சொல்லிட்டு மனக்கணக்கு மனக்கணக்குலேயே போட்டு வாங்கிட்டு வந்து வச்சிட வேண்டியது. இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. இந்த தப்புலாம் நாங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணோம், இந்த தப்புலாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு முதல்ல ரெடி பண்ணிக்கோங்க இந்த தீவனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டகை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு, இதுக்கான கிளைமேட்டு, இந்த மருத்துவ மேலாண்மை, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஆடுகளை வாங்கிட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தீவனம் கொடுக்கும் முறை. தீவனம் கொடுக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகளுக்கு நாள் ஒன்றுக்கு அதன் வை அதன் வயிற்றிற்கேற்ப அடர் தீவனம் அளித்தல் அவசியம். அதாவது வெள்ளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடர் தீவனம் அப்படிங்கிறது அது ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்குதோ அது வயிற்றுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புடி அளவு ஒரு புடி அளவும் கொடுக்கணும். நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். ஒரு மாதம் முதல் ஆறு மாத குட்டிகளுக்கு இருபத்தஞ்சு கிராம் முதல் முப்பத்தஞ்சு கிராம் தீவனமும், ஆறு மாதம் முதல் பன்னெண்டு மாதம் வரையில் இருக்கும் குட்டிகளுக்கு ஐம்பது கிராம் முதல் நூறு கிராம் வரையிலும், சினப்பருவத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் ஈன்ற ஆட்டுகளுக்கு பதி இரு இரநூறு முதல் இரநூத்தம்பது கிராம் கிடாய்களுக்கு முந்நூறு கிராம் என்ற அளவிற்கு அளிப்பது சிறப்பாக இருக்கும். இப்போ நான் படிச்சது உங்களுக்கு புரியலனா நீங்கள் அப்படியே ஸ்டாப் பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அதாவது அந்தந்த எடைக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த வ மாதத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான் இது டோட்டலாக, அவ்வளோதான் இது கண்டென்ட். மெயின் மெயின் விஷயம் இதுதான். அதாவது வயசுக்கும் மாதத்துக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான் அடர் தீவனத்தை. அடர் தீவனம் வந்து தீவனத்தின் கலவை நூறு கிலோவிற்கு வந்து ஃபர்ஸ்ட் நாம இப்போ நான் வந்து ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன், இந்த கால்குலேஷன் பிரகாரம் நீங்கள் கொடுங்க. அதாவது மக்காசோளம் மற்றும் கம்பு முப்பத்தஞ்சு முதல் நாற்பது கிலோ, ஓகேங்களா? அடுத்து ராகி மற்றும் இதர தானியங்கள் பத்து கிலோ, அப்புறம் கடலை புண்ணாக்கு இருபது கிலோ, கோதுமை தவிடு மற்றும் அரிசி தவிடு பத்து கிலோ, ஓகேங்களா? கோதுமை தவிடு பத்து கிலோ, அரிசி தவிடு பத்து கிலோ. அடுத்து துவரம் பொட்டு மற்றும் பாசி பொட்டு பதினேழு கிலோ, தாது உப்பு ரெண்டு கிலோ, சாதாரண உப்பு ஒரு கிலோ என்ற அளவில் நூறு கிலோ அடர் தீவனத்தின் பகுதிகளாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரித்து நீங்கள் அந்த அடர் தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க கைஸ். அதாவது அடர் தீவனத்தை கொடுக்கும்போது மட்டும்தான், அதாவது சப்ளிமெண்ட்ரி மாதிரி அது, ஓகேங்களா? அதை கொடுத்தா மட்டும்தான் ஆடு ஈஸியாக வெயிட் கெயின் ஆகும். ஸோ அதுக்கடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ நான் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பராமரிப்பு ஆடுகளுக்கு பத்தாயிரம், அதாவது பத்தாயிரம் ஒரு ஆடு வந்து பத்தாயிரம் விற்றா எவ்வளோ ஈல்டு கிடைக்குது, அதில் அதே மாதிரி ப்ராஃபிட் கிடைக்குது, அடுத்தது பராமரிப்பு செலவு போக நம்ம கையில் எவ்வளோ நிற்குது, இதெல்லாம் வந்துட்டு நான் அடுத்த பார்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அடுத்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லிவிட்டோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஸோ நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை பிகினிங் ஸ்டேஜ் ஆடு வளர்ப்பை பற்றின தகவல்களை நம்ம டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த சேனலில் வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தாராளமாக நீங்கள் சஜஷன் பண்ணலாம். யாராச்சும் ஆடு வளர்ப்பு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இல்லை ஐடியா கேட்குறாங்கன்னா இந்த சேனலை வந்துட்டு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you thank you so much. Bye bye, thank you. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே INSTAGRAM ஐடி கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? Thank you, bye bye, see you.